திமுக என்னைக்குமே பெண்களை மதிச்சது இல்லை. எங்க இருக்கு திராவிட நாடுன்னு கேட்டா நாடாவை அவுத்து பாருன்னு அருவருப்பா பேசுற இந்த திராவிட மாடல் கிட்ட நீங்க பெண் சுதந்திரத்தை பத்தி, பெண் விடுதலை பத்தி நம்ம எங்க என்ன எதிர்பார்க்க முடியும்? திருமதி கனிமொழி எல்லாம் சொன்னாங்களே, ஐயோ புத்தகம் வாங்க முடியல, அது செய்ய முடியல, குடும்பம் நடத்த முடியல, சட்டை வாங்க முடியல, அரிசி வாங்க முடியல, பருப்பு வாங்க முடியல, எதுவுமே வாங்க முடியல. இந்த அதிமுக ஆட்சியில விற்கிற மதுபானம் அப்படி இருக்குன்னு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆலை மதுபான ஆலைகள் அதிகமாக வச்சிருக்கிறவங்க எல்லாம் திமுக காரங்கன்னு இந்த அம்மாவுக்கு தெரியாத அந்த திமுகவில் இருக்கிற ஆலை உரிமையாளர்களிடம் நாங்கள் கூட்டு பேசி அந்த ஆலைகளெல்லாம் விரைவில் மூடுவோம்னு அப்பட்டமா பொய் சொன்ன அந்த திருமதி கனிமொழி இப்போ எங்கு இருக்கிறார்கள்? இவங்களுக்கு கடமையும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. இவங்களுடைய மூணு கொள்கைன்னு சொல்லப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் போது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு சொன்ன இவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடும் இல்லை, கண்ணியமும் இல்லை, கடமையும் இல்லை. கேரளாவில் இருந்து மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டில் கொற்ற இடமா இன்றைக்கு ஒரு குப்பத்தொட்டியா தமிழ் மாநிலம் திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கு. இந்திய மாநிலங்களிலே அதிகமான போதைப் பொருள் நடமாடுகின்ற மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் தான் முதல் மாநிலமா இருக்கு. போதைப் பொருள் ஒரு ஊரில் ஒரு பகுதியில் ஒருத்தவன் போதைப் பொருள் விற்கிறான்னு காவல் நிலையத்துக்கு உளவுத்துறை அதிகாரிக்கு தெரிந்த தகவல், உயர் அதிகாரிக்கு தெரிந்த தகவல், முதல்வருக்கு தெரிந்த தகவல் கண்டும் காணாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் வருகின்ற தேர்தலில் அவர்கள் எல்லாம் பயன்படுவார்கள், அவர்களை வைத்து இன்றைக்கு மீண்டும் ஆட்சியை கட்டமைத்து விடலாம் அப்படின்ற எண்ணத்தில் இவர்கள் எப்பயுமே கண்டுகொள்ளாமல் இருப்பார்.
F T Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட தமிழர் சேனை கட்சியை சேர்ந்த erimalai ramachandran சார் இருக்கார். அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நலமா.
சார், எப்போ எப்போ என்ன பேசினாலும் அந்த இடத்துல வந்துட்டு பெண்களுக்கு எதிரான விஷயங்கள் அப்படின்றது தொடர்ந்துகிட்டே வருது குறையாம. கோவையிலையும் அதே மாதிரி ஒரு பாலியல் சம்பவம் நடந்திருக்கு. பொதுவாக வந்துட்டு சட்டம் ஒழுங்கை தன்னோட இரும்பு கைகளால் நான் வந்துட்டு அடக்குவேன் அப்படின்னு சொல்ற நம்மளோட முதல்வர் அவர்கள் இந்த விஷயத்துக்கு எந்த மாதிரி வாய்ஸ் அவுட் பண்ணுவார்னு நினைக்கிறீங்க சார்?
இந்த சுதந்திரம் என்பது காந்தி கண்ட கனவு என்பது ஒரு பெண் நடுநிசியில் நிறைய நகைகளோடு தனியாக என்றைக்கு போக முடியுதோ அன்றைக்குத்தான் நம் சுதந்திரம் அடைந்ததாக பொருள் கொள்ள வேண்டும் அப்படின்னு. இப்போ என்ன நடக்குது இந்த ஆட்சியிலனா, வயது வித்தியாசம் இல்லாமல் பாலியல் பலாத்காரம், தனிநபர் பலாத்காரத்தை தாண்டி கூட்டு பலாத்காரம் நடக்குது.
கூட்டுப்பா
இப்போ சமீபத்தில் கோவையில் தன்னுடைய காதலனோடு பேசிக்கொண்டிருந்த அந்த பெண்ணை கூட்டா சேர்ந்து காதலனை அடிச்சு போட்டு இந்த பெண்ணை எடுத்து போய் பலாத்காரம் செய்யறான்னா அந்த துணிச்சல் எங்கிருந்து வந்தது அப்படின்னா, இது வருவதற்கு காரணமே இங்கு தாராளமாக புழங்குகின்ற போதைப் பொருள் தான் காரணம். இந்த போதைப் பொருள் காரணம் இருந்தாலும் இவர்களெல்லாம் குற்றம் சாட்டுவதை ஒரு பெண் சுதந்திரம்னு பேசுகின்ற, பெண்ணடிமையை பேசுகின்ற திருமதி கனிமொழி போன்றவர்களுக்கெல்லாம் வாய்ப்பு கொடுத்து துணை பொதுச் செயலாளர் ஆக்கியிருக்கிற இந்த திராவிட மாடல் அரசு எப்பொழுதுமே பெண்களுக்கு எதிராக இருக்கும். குற்றம் சுமத்துவதை இந்த நேரத்தில் இந்த பெண் எதற்கு அந்த பையனோடு பேசிக்கொண்டு நின்றார் அப்படின்னு கேட்கிற கேள்விதான் அதிகமா இருக்க தவிர, இப்படி கூட்டு பலாத்காரம் மது போதையினாலும் அல்லது இந்த போதை வஸ்துகளாலும் இவர்கள் கூட்டு பலாத்காரம் செய்தார்கள் அப்படின்றதும் இல்லை. இங்கு காவல்துறை தோல்வி அடைந்திருக்கு. காவல்துறையை தன் கட்டுப்பாட்டில் வைத்துக் கொண்டிருக்கிற திரு ஸ்டாலின் அவர்கள் கையில் காவல்துறை இயங்கவில்லை என்கின்ற எண்ணம் நாம் எம்போன்றவர்களுக்கு இருக்கு. இங்க மட்டுமா, கடந்த ஆண்டு அண்ணா நகர்ல ஒரு சின்ன பிஞ்சு குழந்தை ஒரு பாலியலுக்குன்னு என்ன அதுக்குன்னு தொழிலாளர்கள் இருந்தாலும் கூட இப்படி குழந்தை வயது முதிர்ந்தவர்கள் கூட வயது வித்தியாசமே பார்க்காம இந்த துணிச்சல் வந்து இருக்கு அப்படின்னா அது திராவிட மாடல் ஆட்சியில இப்ப இல்லை, எப்ப ஆட்சிக்கு வந்தாலும் இப்படி இருக்கும். ஏனென்றால் இவர்கள் பெண்களை ஒரு காலமும் மதிக்க மாட்டார்கள். திமுக என்னைக்குமே பெண்களை மதிச்சதில்லை. அந்த மதிச்சதில்லைன்னா சட்டமன்றத்தில் நம்ம புரட்சி தலைவர் அவர்களுடைய அவங்கள பிடிச்சி இழுத்தது கூட நீங்க சட்டமன்றத்திலே நடக்கும். திமுகவினுடைய அத்துமுறல் இருக்கும். ஆமா, அதே போல வந்து எங்க இருக்கு திராவிட நாடுன்னு கேட்டா நாடாவை அவுத்து பாருன்னு அருவருப்பா பேசுற இந்த திராவிட மாடல் கிட்ட நீங்க பெண் சுதந்திரத்தை பத்தி, பெண் விடுதலை பத்தி நம்ம எங்க என்ன எதிர்பார்க்க முடியும்? அப்படித்தானே இருக்கிறாங்க இவங்க. அப்ப இவர்களுடைய தொடக்க காலத்திலிருந்து பெண்களை ஒரு ஒரு இதுவாகவே பார்க்கறது இல்லை. பெண்களை கேவலமாக தான் பார்ப்பாங்க, போக பொருளாக தான் பார்ப்பாங்க. அப்போ தலைமையே இப்படி இருக்கும்போது அந்த ஆட்சியில் நடக்கிற மற்றவர்கள்லாம் எப்படி நடந்து கொள்வார்கள் அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்கு. இந்த திராவிடர் மாடல் ஆட்சி இருக்கிற வரை இந்த பெண்களுக்கு என்றைக்குமே பாதுகாப்பு இல்லை. வீட்லேயும் பாதுகாப்பு இல்லை, வெளியிலும் பாதுகாப்பு இல்லை. இப்ப பாதுகாப்பு என்பது கணவனே பாதுகாக்க முடியல, கணவனாலையும் பாதுகாக்க முடியல, பெற்றோர்களால் பெண்களை பாதுகாக்க முடியல. அப்ப பெண்கள் பெண் பிள்ளைகள் பிறப்பதே பாவம் இவர்களை பாதுகாக்க முடியாத நிலையில் நாம் பெற்றோர்கள் தள்ளப்படுறோம்ன்ற நிலையில் இந்த திராவிட மாடல் ஆட்சி செயல்பட்டு கொண்டிருக்கு.
சார், அளவுக்கு அதிகமான போதை புழக்கம் வந்து இப்போ அதிகமாக இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கலாச்சாரம் கடந்து இந்த பத்து ஆண்டுகள்ல இல்லாத அளவுக்கு இப்போ வந்து இந்த போதை புழக்கமா இருக்கட்டும், இல்லை இந்த மாதிரியான பாலியல் சீண்டல்களா இருக்கட்டும், எக்கச்சக்கமா அதிகரிச்சிருக்கு. ஏன் நினைக்கிறீங்க சார்?
இதுல நீங்க போதைப் பொருள் கடத்துகிறவனும் போதைப் பொருள் தாராளமாக பள்ளி பள்ளி வாசல்களில் போதைப் பொருள் கிடைக்குது, கல்லூரிகளில் போதைப் பொருள் கிடைக்குது. அந்த போதைப் பொருள் விற்பவர்கள் கூட தலைமையா இருக்கிறவங்க கூட திரு ஸ்டாலின் அவர்களோடு புகைப்படம் எடுத்துக்கொண்டதாகத்தான் இங்க இருக்கு.
ம்
அப்போ போதைப் பொருள் விற்பவர்களும் அந்த அந்த தலைமையும் திமுகவினுடைய கட்டுப்பாட்டில் இருக்குது. அவங்க வந்து ஒரு டிஜிபி அன்னைக்கு சொல்றாரு, ஒருத்தர் போதைப் பொருள் முதல்ல வழக்கு வாங்கியிருக்காரு. அவர் சொல்லும்போது அவர் கேமராலாம் வாங்கி கொடுத்தாரு. ஏம்மா, ஒரு பொருள் வந்து ஒரு தப்பு செய்யறவன் உங்களுக்கு நன்கொடையாவோ ஒரு ஏதோ ஒன்று வாங்கி கொடுத்தா அவனெல்லாம் அங்கீகரிச்சிருவீங்களா? இந்த முதல்வருக்கு என்ன உளவுத்துறை சொல்லாதா? இவரோடு புகைப்படம் எடுக்கிறவன் இப்போ இவர் எப்படிப்பட்ட நபர், ஒரு நல்லவரா கெட்டவரா, இவருடைய பின்பலம் என்னன்னு தெரியாம எல்லாருடையும் சேர்ந்து புகைப்படம் இருக்கிறனா அந்த நபர்களுக்கும் உங்களுக்கும் உண்டான தொடர்பு என்னன்னு நம்ம கேள்வி கேட்க வேண்டியிருக்குல்ல. அப்போ போதைப் பொருள் தமிழகத்தில் ஒவ்வொரு விமான நிலையங்களிலும் அதிகமாக போதைப் பொருள் பிடிக்கப்படுது. இந்திய மாநிலங்களிலே அதிகமான போதைப் பொருள் நடமாடுகின்ற மாநிலமாக இன்றைக்கு தமிழகம் இங்க இருக்கு. தமிழகம் தான் முதல் மாநிலமா இருக்கு போதைப் பொருள்.
சார், எந்த குற்றம் நடந்தாலும் அதற்கு முதன்மை காரணமா வந்து நிக்கிறது அப்படின்னு பார்த்தா போதையா தான் சார் இருக்கு. அப்படி இருக்கப்போ காப்பாற்ற வேண்டிய மக்களை விட்டுட்டு அவங்கள காப்பாத்தாம இந்த போதை ஆசாமிகள் எல்லாம் காப்பாத்துறதுக்கு காரணம் என்ன சார்?
எல்லாம் தேர்தல் நேரத்தில் அவங்க எல்லாம் பயன்படுவார்கள் அப்படின்ற ஒரு இதுதான். எப்படி தன்னை தந்தையாக அப்பாவாக தமிழ்நாட்டு முதல்வர் சொல்லிக்கொண்டு ஒருபுறம் பிரச்சாரம் வந்து நான் தயவு செய்து கேட்டுக்கொள்கிறேன், மதுவை குடிக்காதீர்கள், கல்லீரல் உடம்பை பாதுகாத்துக் கொள்ளுங்கள் அப்படி இப்படின்னு அறிவுரை சொல்ற முதல்வர் மதுவை விற்கக்கூடாது தானே. அப்போ நீங்க கடையில் விற்கிற மதுபானம் போதையை தராதா, அதுனா தேன் பாட்டிலா விற்கிறீங்க அப்படின்ற கேள்வி நமக்கு இருக்குல்ல. அப்போ நீ விற்கவும் செய்வ, குடிச்சிட்டு போறவனை வழியில மறிச்சு போலீஸை விட்டு பிடிக்கவும் செய்வ, ஊத சொல்லி பிடிக்கவும் செய்வ. ஒரு பக்கம் மதுக்கடையை திறந்து வைத்து குடிக்க சொல்றது, மறுபுறம் காவலர்களை வச்சு ஊத சொல்லி பிடிப்பது. அப்போ ஒரே நேரத்துல பத்து ரூபா மேல வைக்கிறதை தாண்டி அவன் பொதுவா குடிச்சிட்டு போறவங்களாம் ஊத சொல்லி அவன் மேல வர வழக்கு, அதுல வேற நீங்க வருமானம் தீட்டுறீங்க. உங்களுக்கு இது தர்மமா?
இது தர்மமா? இந்த மக்களை வந்து நாசப்படுத்துற நிலையில் தானே நீங்க இருக்கீங்க. திருமதி கனிமொழியெல்லாம் சொன்னாங்களே, ஐயோ புத்தகம் வாங்க முடியல, அது செய்ய முடியல, குடும்பம் நடத்த முடியல, சட்டை வாங்க முடியல, அரிசி வாங்க முடியல, பருப்பு வாங்க முடியல, எதுவுமே வாங்க முடியல. இந்த அதிமுக ஆட்சியில விற்கிற மதுபானம் அப்படி இருக்குன்னு நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் ஆலை மதுபான ஆலைகள் அதிகமாக வச்சிருக்கிறவங்க எல்லாம் திமுக காரங்கன்னு இந்த அம்மாவுக்கு தெரியாத அந்த திமுகவில் இருக்கிற ஆலை உரிமையாளர்களிட்ட நாங்கள் கூட்டு பேசி அந்த ஆலைகளெல்லாம் விரைவில் மூடுவோம்னு அப்பட்டமா பொய் சொன்ன அந்த திருமதி கனிமொழி இப்போ எங்கு இருக்கிறார்கள் என்ற கேள்வி. இன்றைக்கு தன்னுடைய அண்ணன் கட்டுப்பாடில் இயங்குகிற டாஸ்மாக் கடைகளில் விற்கப்படுகிறது போதைப் பொருளா இல்லையா என்கின்ற இப்பொழுது இந்த குடும்பம் நடுத்தெருவில் நிற்கலையா, இளம் விதவைகள் உருவாகலையா அப்படின்ற கேள்வி தமிழக மக்கள். இவர்கள் திராவிட மாடல் திமுக எப்பவுமே ஒன்னு சொல்லும் செய்வது ஒன்னா இருக்கும். எதிர்கட்சியா இருக்கும்போது முதல்வர் சட்டையை கிழிச்சுக்கிட்டு ஆளுநர் கிட்ட தேடி போவாரு. இல்ல ஆளு இன்னைக்கு இவங்க சட்டமன்றம் வந்த பிறகு திரு ஆளுநர்கள் சட்டமன்றத்தில் உரை நிகழ்த்தும் போது பேரு சொல்லி ஏ ரவி அப்படி கூப்பிட்ட அமைச்சர்கள் எல்லாம் இருந்திருக்கிறாங்க. அப்படிப்பட்டவங்க திமுக காரங்கெல்லாம் சட்டமன்றத்தில் இருந்திருக்காங்க. ஒரு பதவிக்கு உண்டான மரியாதை கொடுக்கறதே இவங்களுக்கு கிடையாது. அது இவங்களுக்கு தெரியாது. இவங்களுக்கு கடமையும் கிடையாது, கண்ணியமும் கிடையாது, கட்டுப்பாடும் கிடையாது. இவங்களுடைய மூணு கொள்கைன்னு சொல்லப்பட்ட திராவிட முன்னேற்ற கழகம் ஆரம்பிக்கும் போது கடமை, கண்ணியம், கட்டுப்பாடு அப்படின்னு சொன்ன இவர்களுக்கு ஒரு கட்டுப்பாடும் இல்லை, கண்ணியமும் இல்லை, கடமையும் இல்லை. இந்த மக்களுக்கு செய்ய வேண்டிய எந்த செயலும் செய்யல. இப்ப கடமை தவறிவிட்டார்கள் தான் அர்த்தம். கண்ணியமானா ஒரு பெண்ணை எப்படி பேசணும், யாரோடு எப்படி பழகணும், இப்படி கண்ணிய கண்ணிய குறைவான பேச்சையை திமுக காரர்கள் அதிகமாக பொது வழியில் பயன்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ கண்ணியமும் இல்லை, கடமையும் இல்லை, கட்டுப்பாடும் இல்லை. ஏன் கட்டுப்பாடு இல்லைன்னா அதிகமாக போதைப் பொருளும் அந்த ரவுடிசம் குண்டர்கள் அதிகமாகி காவல்துறையை மதிக்காத, நீ என்ன கேஸ் போடுவியா, காவல்துறையை மிஞ்சி கேள்வி கேட்கிற, காவல்துறை மீது இருந்த நம்பிக்கையும் காவல்துறையை பார்த்து அஞ்சிய இந்த தமிழக மக்கள் இன்றைக்கு காவல்துறையை எதிர்த்து அடிக்கிற தாக்குகிற நிலையில் இந்த திராவிட மாடல் விடியா மாடல் அரசு, திறனற்ற இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கு.
சார், இப்போ நடந்த இந்த கோவை பாலியல் சம்பவத்துல சம்பவத்துல வந்துட்டு ஈடுபட்டிருந்த குற்றவாளிகளை போலீஸ் வந்து நாங்க சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இந்த மாதிரியான தவறுகள் செய்யறவங்களை சுட்டு கொல்றது தானே சார் சரியானதா இருக்கும். அப்படி இருக்கப்போ இதை ஒரு முதன்மைப்படுத்தி நாங்க அவங்கள சுட்டு பிடிச்சோம் அப்படின்னு சொல்றது எந்த அளவுக்கு ஏத்துக்கிற வகையில இருக்கு சார்?
இல்லை, இப்போ எப்பயுமே திராவிட மாடல் இன்றைக்கு திரு பகுஜன் சமாஜ் பார்ட்டியினுடைய தலைவர் திரு ஆம்ஸ்ட்ராங் உடைய மரணத்தில் படுகொலையில், மரணம் என்றது தவறு, படுகொலையில் யாரால் நிகழ்த்தப்பட்டதோ, யார் முதல் குற்றவாளின்னு சொல்லப்பட்டதோ அவரை கூட இந்த காவல்துறை சுட்டுச்சு. ஏன்னா நாளைக்கு எந்த உண்மையும் வெளிவரக்கூடாது அப்படின்ற நிலையில இவங்க பண்ணுவாங்க. அப்போ இப்படி ஒரு பாதிப்பு வரும்போதுன்னா இந்த மக்களுடைய உயிரை துச்சமாக நினைச்சு சுட்டு ஒன்றுமே இல்லை, எல்லாம் நடவடிக்கை எடுத்துட்டோம்னு ஒரு பொய்யான செய்தி சொல்வதற்கு இவர்கள் ஒரு காலமும் தயங்க மாட்டார்கள். இவர்களுக்கு யாரு சுடுவதற்கு அதிகாரம் கொடுத்தார்கள்? என்ன இது ஜனநாயக நாடா, இல்லை அண்ணல் அம்பேத்கருடைய வழியில் இந்த நாடு இயங்குகிறதா, இல்லை சட்டமன்றம் மூலமாக இயங்குகிறதா, இல்லை நீதிமன்றம் சொல்வதை இவர்களெல்லாம் கேட்கிறார்களா என்று பார்த்தால் இவர்கள் அண்ணல் அம்பேத்கருடைய சட்டத்தை மதிக்காமலே இவர்கள் தன்னேச்சியாக இவர்கள் இந்த மாதிரி செயலெல்லாம் ஈடுபடுவது கண்டிக்கத்தக்கது.
கண்டிப்பா சார். அண்ணா யூனிவர்சிட்டி விஷயத்துல இருந்து எடுத்துக்கிட்டோம்னா அப்போ இருந்து இப்போ வரைக்கும் பெண்களுக்கு எதிரான சம்பவங்கள், அவங்களுக்கு எதிரான கேஸ் வந்துட்டு எக்கச்சக்கமா நடந்துட்டு தான் இருக்கு. ஆனா இத்தனை கேஸ்ல ஏதாவது ஒரு பொண்ணுக்காவது நீதி கிடைச்சிருக்கா அப்படின்னு கேட்டா இப்போ வரைக்கும் அந்த மாதிரி சொல்ற அளவுக்கு எந்த ஒரு விஷயமும் நடக்கல. இது டிஎம்கேக்கு ஒரு பெரிய தோல்வின்னு எடுத்துக்கலாமா சார்?
இந்த மண் மனுநீதி சோழன் ஆண்ட மண். ஒரு பசுவுக்காக தன்னுடைய மகனையே தேர் சக்கரத்தில் பலி கொடுத்த மண் இது. இன்றைக்கு தன்னுடைய மகனை அரியணையில் ஏற்றுவதற்கு எந்த குற்றம் செய்தாலும் பரவாயில்லை என்று பதவிக்காக, அந்த சுகத்துக்காக வெறி பிடித்து இன்றைக்கு இவர்களெல்லாம் மலைந்து கொண்டிருக்கிறார்கள். இது இந்த மண்ணுக்குண்டான அறம் முழுமையாக போயிடுச்சு. இயற்கை வளங்கள் போயிடுச்சு. நதிகளும் காடும் மலையும் அத்தனையும் நாசமாக போச்சு இந்த திராவிட மாடல்ல. இவர்களுக்கெல்லாம் அன்றைக்கு இறைவனாக பாதுகாத்து வைத்திருந்த மலைகள் எல்லாம் திராவிட மாடல் அரசில் கல்லா பார்க்கப்பட்டிருக்கு, கல்லா பார்க்கப்பட்டிருக்கு. கேரளாவிலேயே வந்து மணலை கடத்துவதற்கு தயாராக இல்லாத பொழுது இங்கு தமிழ்நாட்டிலிருந்து அண்டை மாநிலங்களுக்கு மணல் தாராளமாக போகுது. ஒரு பிடி மண்ணை கேரளாவிலிருந்து அண்டை மாநிலங்களுக்கு எடுத்து போக முடியாத நிலை. ஆனால் இங்கிருந்து தாராளமாக போகுது. இதை விட வெட்கக்கேடு என்ன என்று சொன்னால், கேரளாவிலிருந்து மருத்துவ கழிவுகளை தமிழ்நாட்டில் கொட்டுவது கொற்ற இடமா இன்றைக்கு ஒரு குப்பத்தொட்டியா தமிழ் மாநிலம் திராவிட மாடல் ஆட்சியில் இருக்கு. ஒரு காலத்தில் சித்தர்கள் தேடி தன்னை ஐக்கியப்படுத்திக் கொள்வதற்காக தேடிய இடம் சொர்க்கம் என்று சொல்லப்பட்ட இடம். பல சித்தர்கள் இந்த மண்ணில் வாழ்ந்து சமாதியான இந்த மண்ணில் இந்த இயற்கை வளங்களை நாசம் செய்து மனிதன் வாழ தகுதியற்ற மாநிலமாக இந்த திராவிட மாடல் அரசு செய்திருக்கு. இன்றைக்கு உலகத்திலே சொல்லப்பட்டு இன்றைக்கு மனிதன் வாழ தகுதியற்ற இடங்களாக மதுரையும் சென்னையும் இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருக்கு.
அந்த நிலையில்தான் இன்றைக்கு இந்த திராவிட மாடல் அரசு ஒன்றுமே செயல் தெரியாமல், எதையுமே கண்டுக்காம, எது நடந்தாலும் பரவாயில்ல, நம்ம ஏதோ போனோமா, போட்டோ ஷூட்டுக்கு போஸ்ட் கொடுத்தோமா, இது இது மட்டும் வாழ்க்கை இல்லை. எப்படி அந்த காலத்தில் மன்னர்கள் வானம் மும்மாறி பெய்ந்ததான்னு மழை பெஞ்சது கூட தெரியாத வாழ்ந்த மாதிரி இன்றைக்கு இருக்கிற முதல்வர் தூங்கி ஏந்த உடனே எனக்கு அச்சம் இருக்கிறது, பயம் இருக்கு, யார் என்ன சொல்லுவாங்களோ, யார் என்ன செஞ்சிருப்பாங்களோ அப்படின்ற தெரியாம இந்த முதல்வர் வந்து செயல்பட்டு கொண்டிருக்கிறார். இது பொம்மை முதல்வர், ஒன்றுமே தெரியாது, தமிழ்நாட்டினுடைய நலனை பற்றி அவருக்கு அக்கறை இல்லை. அவர் ஏதோ பதவி கிடைத்து விட்டது, அந்த சொகுசில் அவர் பேசிக்கொண்டிருக்கிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார். அவருடைய குடும்பங்கள் பல தலைமுறைக்கு இன்றைக்கு சொகுசா வாழ்வதற்குண்டான வாய்ப்புகள் அவர் மட்டுமல்ல, அவரை சார்ந்த அமைச்சர்களும் சொகுசான வாழ்க்கைக்கு வாழ்வதற்கு தள்ளப்பட்டிருக்கிறார். பாமர மக்கள் நடுத்தெருவில் நின்று கொண்டிருக்கிறார்கள். இழப்பதற்கு ஏதுமற்றவர்களாக இந்த சமூகம், தமிழ் சமூகம் இன்றைக்கு நாடோடிகளாக, அகதிகளைப் போல் இன்றைக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிற நிலையை இந்த திராவிட மாடல் அரசு செய்து கொண்டிருக்கிறது.
சார், எல்லா குற்றத்துக்கும் முதன்மையா இருக்க போதை, போதை சார்ந்த பொருட்கள் எல்லாமே வந்து இப்போ ஸ்கூல், காலேஜ்னு எல்லா இடங்களையும் ரொம்பவே ஈஸியாக ஆக்சஸ் பண்ற அளவுக்கு கிடைக்குது சார். இதனால எக்கச்சக்கமான குற்றங்கள் நடக்குது அப்படின்றது இங்க இருக்க எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அப்படி இருக்கப்ப ஆட்சியாளர்களுக்கு இது தெரியலையா சார்?
இல்லை, அவங்களுக்கு உண்டான இது இதெல்லாமே ஒரு காவல் நிலையத்துக்கு தெரியாத ஒரு ஆள், ஒரு நபர் ஒரு தப்பான செயலில் ஈடுபட முடியாது. இன்றைக்கு மதுபானம் விற்றாலும் கஞ்சா விற்றாலும் போதைப் பொருள் விற்றால் கண்டிப்பாக காவல்துறைக்கு தெரியும். காவல்துறைக்கு தெரியுதுன்னா அதில் வேலை செய்கின்ற உளவுத்துறைக்கு நிச்சயமாக தெரியும். நிச்சயமாக உளவுத்துறைக்கு தெரிந்த தகவலை மேலதிகாரிக்கு சொல்லித்தான் இருப்பார்கள். சொல்லி மேலதிகாரிக்கு தெரிந்த தகவல் முதல்வருக்கும் தெரியும். அப்படி என்றால் ஒரு ஊரில் ஒரு பகுதியில் ஒருத்தவன் போதைப் பொருள் விற்கிறான்னு காவல் நிலையத்துக்கு உளவுத்துறை அதிகாரிக்கு தெரிந்த தகவல், உயர் அதிகாரிக்கு தெரிந்த தகவல், முதல்வருக்கு தெரிந்த தகவல் கண்டும் காணாமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்றால் வருகின்ற தேர்தலில் அவர்கள் எல்லாம் பயன்படுவார்கள், அவர்களை வைத்து இன்றைக்கு மீண்டும் ஆட்சியை கட்டமைத்து விடலாம் அப்படின்ற எண்ணத்தில் இவர்கள் எப்பயுமே கண்டுகொள்ளாமல் இருப்பார்கள்.
சார், இப்படி எல்லா விஷயமும் தெரிஞ்சு நான் வந்துட்டு அந்த இடத்துல போய் உட்காரணும் அப்படின்றதுக்காக அவங்க வந்துட்டு இவ்வளோ விஷயங்களும் கண்டும் காணாம இருக்காங்க அப்படின்னா மக்களுக்கான ஆட்சியில மக்களே இல்லாம யாருக்கு சார் ஆட்சி அமைக்க போறாங்க?
மக்களெல்லாம் மடிந்து போன பிறகு இவர்கள் ஆட்சி யார் மண்ணுக்கும் வெறும் மண்ணுக்கும் வானத்துக்கும் பூமிக்கும் தான் இவங்க ஆட்சி செய்வாங்க. ஏனென்றால் இன்றைக்கு இந்த டாஸ்மார்க்கில் ஏற்பட்டிருக்கின்ற உடல் உபாதைகள், உறுப்புகள் பாதிக்கப்படுதல், அப்படியான செயலில் இன்றைக்கு குழந்தை இயற்கையாக தரிக்க வேண்டிய நிலையில் வாழ்ந்த இந்த தமிழினம் இன்றைக்கு பெருகி போயிருக்கு.
எல்லாம்
செயற்கை கருத்தரிப்பு மையங்கள். இதற்கெல்லாம் காரணம் என்ன என்று சொன்னால், இன்றைக்கு தமிழர்கள் நாடி நரம்பு தளர்ந்து போவதற்கு பெரும்பாலான காரணங்கள் என்ன என்று சொன்னால் இந்த மது போதைப் பொருள் அதிகமாக ஆணும் பெண்ணும் சேர்ந்து கொடுக்கிற ஒரு அவல நிலையில் தமிழகத்தில் பெண்களை கூட விட்டு வைக்காத ஒரு பழக்கமாக இந்த திராவிட மாடல் அரசு செயல்பட்டு கொண்டிருக்கு செயல்பட்டிருக்கு. இந்த மது போதையில் சாதிய உணர்வுகளை அதிகமாக ஊட்டப்பட்டு இளம் வயதிலேயே, படிக்கிற வயதிலே, கல்லூரி வயதிலேயே சாதி வெறியோடு இன்றைக்கு தாக்குற நிலையில், வெட்டுகிற நிலையில் இந்த திராவிட மாடல் அரசு செயல்பட்டிருக்கு. அதற்கெல்லாம் பொறுப்பேற்க வேண்டிய இந்த முதல்வர் பொறுப்பு இல்லாமல் பேசிக்கொண்டிருக்கிறார் என்றதான் பொருள். அதுதான் உண்மை. யாரெல்லாம் இவருக்கு துதி பாடுகிறார்களோ, துணை நிற்க போல் பேசுகிறார்களோ, இந்த ஆட்சிக்கு அரணாக காத்து கொண்டிருக்கிறார்களோ அவர்களெல்லாம் அடைத்து கூட்டு அனைத்து கட்சி என்ற பேரில் ஒரு விருந்து வச்சு அடுத்த முறையும் நாம் தான் வருவோம், நீங்கள்லாம் சாதி ரீதியா மத ரீதியா நீங்கள்லாம் எங்களுக்கு உறுதுணையா இருக்கணுன்ற மாதிரி ஒரு பிம்பத்தை அனைத்து கட்சி கூட்டம் என்ற பெயரில் கூட்டி அவருடைய கூட்டணியை உறுதி செய்திருக்கிறார் திரு முதல்வர். இதுதான் உண்மை.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு எலெக்ஷன் வந்தாதான் என்ன விஷயம் அப்படின்றது தெரியும் சார். ஏன்னா இப்போ வரைக்கும் பெண்களுக்கு எதிராக நடக்கிற எந்த ஒரு விஷயத்துலையும் அவங்களுக்கு சரியான நீதி கிடைக்கவே கிடையாது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு அப்புறமா தான் அவங்க இந்த இந்த விஷயங்கள்லாம் நிறுத்தப்படும் அப்படின்றது தான் எல்லாரோட ஒரு கருத்தாகவும் இருக்கு. ரொம்ப நன்றி சார், நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க.